nammadoctor channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த யோக நலம் எனும் ஒரு நீண்ட தொடரை நாம் தொடங்க இருக்கிறோம். இதன் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் ஆசன பயிற்சிகளை அல்லது ஒரு யோக பயிற்சியை வந்து உடல் சார்ந்த பயிற்சி அப்படின்னு நினைக்கிறது நமக்கு எல்லோருக்குமே தெரிஞ்சது. ஆனால் யோக மரபு பயிற்சிகளை எப்படி ஏற்படுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னா, உடல் நலமும் உள நலமும் இணைந்தால் மட்டுமே அது முழுமையான யோகம் அப்படின்னு ஒரு வரையறை செய்து வச்சிருக்காங்க. அந்த வகையில இந்த 25 தொடர்களாக, ஒரு நீண்ட தொடராக நம்ம 25 எபிசோட்ல என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு உளம் மற்றும் உடல் சார்ந்த வியாதி அல்லது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஆசனம் அல்லது பிராணாயாமம் போன்ற பயிற்சிகளில் என்னவெல்லாம் இருக்கிறது, அதை நாம் எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் முதல்ல நாம பார்க்க இருக்கிறோம். அதன் முதல் பகுதி இன்று தொடங்குகிறது. உடலும் உள்ளமும் இணைந்து செய்யக்கூடிய பயிற்சி அப்படிங்கிறதுனால யோக நலம் அப்படிங்கிற பெயர்ல இந்த எபிசோட நாம தொடங்குறோம்.
இன்று முதல் வாரந்தோறும் மாலை 7:30 மணிக்கு Sathyam traditional yoga centre Vadapalani Soundararajan Acharya வழங்கும் யோக நலம் விழிப்புணர்வு வழிகாட்டி தொடர் காண தவறாதீர்கள்.